இதில் இந்த கேர்ள்ஸ்க்கான ப்ராப்ளம் அப்படிங்கும்போது இர்ரெகுலர் பீரியட்ஸ், அது வந்து பியூபர்ட்டி ஆனதுலேருந்து சரி நிறைய பேருக்கு இருக்கும். இதை எப்படி நம்ம ஹோமியோபதிக் மூலமாக ட்ரீட் பண்ணணும்?
அப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த இர்ரெகுலாரிட்டி ஆஃப் மென்சஸை பற்றி பேசணும் அப்படின்னா, நீங்கள் உங்களில் எத்தனை பேர் மென்சஸ் வந்து கரெக்டாக போகிறீங்க, கை தூக்குங்க அப்படின்னாம்மா யாருமே கை தூக்க மாட்டாங்க. நம்ம ஒன்றும் இல்லைம்மா, நம்ம கொள்ளுப்பாட்டி மாதிரியே இந்த பிள்ளை இருக்கே, நம்ம அம்மா மாதிரியே இந்த பிள்ளை பேசுதுப்பா, எங்கள் அம்மா மாதிரி சிரிக்குதுப்பா, எங்கள் அப்பா மாதிரியே பிஹேவ் பண்ணுதுப்பா, இப்படிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லம்மா. அப்பியரன்ஸ் எப்படி நம்ம முன்னோர்கள் கிட்டேருந்து வருதோ, நோயும் நம்ம முன்னோர்கள் கிட்டேருந்து வருது. இந்த இன்சுலின் எதிர்ப்பு தன்மை வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரோஜன், டெஸ்டோஸ்டிரான் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பெண்களுக்கும் ஆண்களுக்கான ஹார்மோன் சுரக்கும். அந்த ஆண்களுக்கான ஹார்மோன் அளவுக்கு அதிகமாக சுரக்கும். அப்போ இந்த மாதிரி நீர்க்கட்டி. இன்னைக்கு 100 கேர்ள்ஸ் 100 லேடிஸ் வந்து குழந்தை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அதில் 99 பேருக்கு PCOS இருக்கும். பொதுவாக வந்து பாருங்க, 30 வயசுக்கு மேலே ஒரு குழந்தை அப்படின்னாலே அந்த அம்மாவை நாங்கள் என்ன கேட்டகரியில் பிரிக்கிறோம் அப்படின்னா எல்டர்லி பிரைமி கிராவிடா அப்படின்னு பிரிக்கிறோம். வயதாகி மொத குழந்தைய பெற்றுக்கிறா அப்படின்றது தான் அர்த்தம்.
IBN நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த ஷோவில் நம்ம கூட பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க 15 இயர்ஸ்க்கு மேலே ஹோமியோபதியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டாக்டர் தீபா அருளாளன் அவங்கள தான் சந்திக்க போகிறோம். Ma'am, welcome to the show.
வணக்கம்மா.
தொடர்ந்து நம்ம வந்து ஹோமியோபதியை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் வியூவர்ஸ் கிட்ட. இதில் இந்த கேர்ள்ஸ்க்கான ப்ராப்ளம் அப்படிங்கும்போது இர்ரெகுலர் பீரியட்ஸ், அது வந்து பியூபர்ட்டி ஆனதுலேருந்து சரி நிறைய பேருக்கு இருக்கும். அதே மாதிரி 23, 25 மேரேஜ் ஆன புதுசில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இந்த சூழ்நிலையில் வந்து இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ்னு இருக்குது. இதை எப்படி நம்ம ஹோமியோபதிக் மூலமாக ட்ரீட் பண்ண முடியும்?
கரெக்டுமா. பொதுவாக வந்து பாருங்கம்மா, இப்போ வந்து நம்ம யங் கேர்ள்ஸ் எடுத்தாலும் சரி, ஒரு மத்தியம வயசு லேடிஸ் எடுத்தாலும் சரி, அப் டு மெனோபாஸ் வரைக்குமே, அந்த தூரம் கம்ப்ளீட்டாக அரெஸ்ட் ஆகிற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மென்சஸ் இர்ரெகுலாரிட்டிஸ் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. ஒன்றும் இல்லாமல் இப்போ எங்களை வந்து பாருங்கள், நிறைய வந்து இடத்துல அவேர்னஸ் கூப்பிடுவாங்க, ஸ்கூலில் கூப்பிடுவாங்க, காலேஜஸில் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி முக்கியமாக சாஃப்ட்வேர் கம்பெனிஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விழிப்புணர்வு ப்ரோக்ராம் கொடுங்க. இப்போ இந்த மார்பக புற்றுநோய், இந்த மென்சஸ் இர்ரெகுலாரிட்டிஸ், குழந்தையின்மை இதெல்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு இல்லைம்மா. தெருக்கு தெரு இன்ஃபர்டிலிட்டி சென்டர் இருக்குது இல்லைங்களா? அப்போ இதில் இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு போதுமான அவேர்னஸ் இல்லை, விழிப்புணர்வு இல்லை, நம்ம வந்து பாருங்கள் உடலை ஆரோக்கியமாக பராமரிக்கல அப்படின்ற மாதிரி நிறைய சென்டர்ஸ் இப்போ எல்லா சென்டர்ஸ்லையும் ஆல்மோஸ்ட் சாஃப்ட்வேர் ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆஃபீஸ்லேயும் வந்து கூப்பிட்றாங்க. அந்த மாதிரி கூப்பிடும்போது ஒன்றும் இல்லைம்மா, இப்போ மென்சஸ் இர்ரெகுலாரிட்டிஸை பற்றி பேசுங்க அப்படின்னு அங்கே ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு கைட் பண்ணுறதுக்கு ஒரு பர்சன் இருப்பாங்க பார்த்தீங்களா, லேடிஸு, இதை பற்றி பேசுங்க மேடம், அதை பற்றி பேசுங்க மேடம் அப்படிம்பாங்க. அப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த இர்ரெகுலாரிட்டி ஆஃப் மென்சஸை பற்றி பேசணும் அப்படின்னா, நீங்கள் உங்களில் எத்தனை பேர் மென்சஸ் வந்து கரெக்டாக போகிறீங்க, சைக்கிள் வந்து 28 டேஸ் ஒன்ஸ் ஒரு சைக்கிள் இல்லைங்களா, யார் யார் கரெக்டாக போகிறீங்க கை தூக்குங்க அப்படின்னாம்மா யாருமே கை தூக்க மாட்டாங்க. இப்போ ஒரு 1000 பேர் இருப்பாங்கம்மா, 2000 பேர் இருப்பாங்க. இது ஸ்கூல் ஆனா இருக்கட்டும், காலேஜ் ஆனா இருக்கட்டும், ஒரு பெரிய கன்சர்ன் ஆனா இருக்கட்டும், யாருமே கை தூக்க மாட்டாங்க. நம்ம அப்படியே தேடணும் ஏதாவது கை இருக்கா அப்படின்னு. எங்கேயோ ஒரு சில இடத்துல வந்து ஒரு 4 கை தூக்குவாங்க. பரவாயில்ல, 4 பேராவது ரெகுலராக மென்சஸ் போகிறாங்க அப்படின்னு நம்மளே வந்து திருப்தி அடைஞ்சிக்க வேண்டியதுதான்.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இர்ரெகுலரிட்டிஸ் ஆஃப் மென்சஸ்க்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா PCOS, PCOD, முட்டைப்பை நீர்க்கட்டி, சினைப்பை நீர்க்கட்டி, ஓவரீஸில் வந்து ஏற்படுற நீர்க்கட்டி, சிஸ்ட் அப்படின்னு பல விதமாக சொல்லுவாங்க. இந்த நீர்க்கட்டி இருக்குது அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஃபேமிலி ஒரு காரணம். என் ஃபேமிலியில் எங்கள் பாட்டிக்கு அப்பாவோட அம்மாவுக்கு இருந்துச்சு, அத்தைக்கு இருந்துச்சு, இப்படி 7 தலைமுறையில் யாருக்கு இருந்துச்சுனாலும் அம்மாவோட அம்மாவுக்கு இருந்துச்சு, அம்மாக்கே இருந்துச்சு. 7 தலைமுறையில் யாருக்கு இருக்குனாலும் நம்மளுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. 7 தலைமுறைக்கு முன்னாடி இருக்க ஜீன் கோடு எரேஸ் ஆகிடும். ஸோ நம்ம ஒன்றும் இல்லைம்மா, நம்ம கொள்ளுப்பாட்டி மாதிரியே இந்த பிள்ளை இருக்கே, நம்ம அம்மா மாதிரியே இந்த பிள்ளை பேசுதுப்பா, எங்கள் அம்மா மாதிரி சிரிக்குதுப்பா, எங்கள் அப்பா மாதிரியே பிஹேவ் பண்ணுதுப்பா, இப்படிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லைம்மா. நம்மளோட குணாதிசயங்கள், நம்மளோட வந்து பார்த்திங்கன்னா அப்பியரன்ஸ் எப்படி நம்ம முன்னோர்கள் கிட்டேருந்து வருதோ, நோயும் நம்ம முன்னோர்கள் கிட்டேருந்து வருது. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் family history plays a major part. ரெண்டாவது அந்த ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டிம்பாங்க. இப்போல்லாம் ரொம்ப சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் கூட ஊட்டி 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 பிள்ளை குண்டாக இருந்தால் தான் பிள்ளை வந்து வசதியான வீட்டு பிள்ளை, அம்மா அப்பா நல்லா போஷாக்க வளர்க்குறாங்கன்னு அர்த்தம். ரொம்ப எலும்பு தோலும் வந்தால் பிள்ளைக்கு இவங்க சாப்பாடு போடுறாங்களா இல்லையா அப்படின்னு 4 பேர் கேட்குறாங்க. இன்னொன்று ரொம்ப வந்து ஏழ்மையில் இருக்க மாதிரி இருக்குது, மால் நியூட்ரிஷன் சைல்டு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி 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 பிள்ளைங்களை வளர்க்குறது ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டி. குழந்தை 10 வயசுல ஏஜ் அட்டன் பண்ணிவிடும். அது வந்து நிறைய நோய்களுக்கு காரணம். அப்போ அந்த மாதிரி குழந்தை இந்த பிசிஓஸ்க்கும் வரத்துக்கு வெயிட் ஆகிடுது பிள்ளை, ஒபிசிட்டி, ஒபீஸ் ஆகிறதுனால பிள்ளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மென்சஸ் இர்ரெகுலாரிட்டிஸ், PCOS அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுது. ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷன், இன்சுலின் எதிர்ப்பு தன்மை. அதாவது பொதுவாக வந்து பாருங்கம்மா, லேடிஸ்க்கு ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரோன் ரெண்டு ஃபீமேல் ஹார்மோன்ஸ் இருக்குது. இந்த ஃபீமேல் ஹார்மோன்ஸ் பேலன்ஸ்டாக இருக்கணும். இன்சுலின் எதிர்ப்பு தன்மை அப்படின்றது செல்களில் உருவாக்கக்கூடாது. அப்படி இன்சுலின் எதிர்ப்பு தன்மை உருவாகிடுச்சு அப்படின்னா இந்த ஃபீமேல் ஹார்மோன்ஸில் இம்பேலன்சஸ் வரும். அதே மாதிரி இந்த இன்சுலின் எதிர்ப்பு தன்மை வந்து பார்த்திங்கன்னா ஆண்ட்ரோஜன், டெஸ்டோஸ்டிரான் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பெண்களுக்கும் ஆண்களுக்கான ஹார்மோன் சுரக்கும். அந்த ஆண்களுக்கான ஹார்மோன் அளவுக்கு அதிகமாக சுரக்கும். அப்போ இந்த மாதிரி நீர்க்கட்டி. அப்போ நீர்க்கட்டிக்கான காரணம் கேட்டிங்கனாலே நான் இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லும் பேசுவோமா, அவ்வளோ காரணங்கள் இருக்குது. பட் இருந்தாலும் ரொம்ப ஷார்ட்டாக நம்ம மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிக்கலாம். இப்போ இவ்வளோ ரீசன்ஸ் இருக்குது நீர்க்கட்டிக்கு. அதுக்கும் மேலே நான் ரொம்ப செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல், நான் எல்லாத்துக்கும் வீட்டில் ஆள் வச்சுருக்கேன், நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், எனக்கு வசதி இருக்குது, நான் ஏன் வேலை செய்யணும்? அப்படி பொதுவாக வந்து பாருங்கம்மா, நம்மளோட வேலைகள்லேயே எல்லா ஆசனாசும் கவர் ஆகிடுது. குட்டி தொடப்ப வச்சு குனிஞ்சு பெருக்கும் போதே பாத ஹஸ்தாசனம் கவர் ஆயிடுது இல்லைங்களா? இப்போ எத்தனை பேர் பாத ஹஸ்தாசனம் செய்கிறாங்க, எத்தனை பேர் பெருக்குறாங்க? ஃபர்ஸ்ட்டு அதே மாதிரி பெருக்குனாலும் இவ்வளோ நீட்டு தொடப்போம், நின்றுட்டே தான் நாங்கள் பெருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து நல்ல டெவலப்மெண்ட் அப்படின்னு எடுத்தாலும் ஒரு சைடு நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கு கேடு அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரொம்ப சிம்பிள்மா, நம்ம வீட்டு வேலையை நம்ம செய்யறதுல ஒன்றும் கௌரவம் கிடையாது. பெண்கள் நம்ம தான் வந்து நாட்டின் கண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சும்மாவா சொன்னாங்க? அப்போ நம்ம வீட்டு வேலையை நம்ம செஞ்சுட்டு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா லேடிஸ்க்கு ஏகப்பட்ட ஒர்க்லோடு, வீட்லேயும் வேலை, வெளியிலையும் வேலை, மென்டல் ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு. எக்ஸசிவ் ஸ்ட்ரெஸ் மெயின் ரீசன் இந்த PCOSக்கு. இப்படி நிறைய காரணங்கள் இருக்குமா. சரி, இப்போ PCOS வந்துருச்சு, மென்சஸ் இர்ரெகுலாரிட்டி நீங்கள் கேட்ட மாதிரி ஃபஸ்ட்டு சிம்டம். அப்போ மென்சஸ் இர்ரெகுலாரிட்டிஸ்னால் என்ன மென்சஸ் இர்ரெகுலாரிட்டிஸ் அப்படின்னு உங்களுக்கு தோணுது இல்லைங்களா?
இருக்கு கண்டிப்பா.
என்னன்னா all type of irregularities of menses covers in PCOS. அப்படின்னா ஒரு பிள்ளை மாசானா 28 டேஸ் ஒன்ஸ் ஒரு சைக்கிள் இல்லைங்களா? அது 21 டேஸில் வந்தாலும் நார்மல், 35 டேஸில் வந்தாலும் it's normal தான், கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. +or -7 days அதுதான். இப்போ ஒரு பிள்ளை மாதம் மாதம் மென்சஸ் போது இவ்வளோண்டே ப்ளீடிங் போகுது, அது ஷோ ப்ளீடிங்னுவாங்க, அதுவும் PCOS. ஒரு பிள்ளை மாதத்துக்கு 2 மென்சஸ் போகுது, 5 நாள் 6 நாள் நார்மல் மென்சஸ் மாதிரியே கூட போகுது, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதை பாலிமெனோரியா அப்படிம்பாங்க, கம்ஸ் அண்டர் PCOS. மாதம் ஒரு முறை தான் போகுது, அளவுக்கு அதிகமாக தூரம் போகுது, 8 நாள் 10 நாள் போகுது, போய் டாக்டர்கிட்ட போய் ஊசி போட்டு மாத்திரை சாப்பிட்டா மட்டும்தான் அடங்குது. மெனரேஜியா அப்படிம்பாங்க, அதுவும் கம்ஸ் அண்டர் PCOS. அந்த மெனரேஜியான்றது PCOSல வரும். ஃபைப்ராய்டு யூட்ரஸ் கர்ப்பப்பை தசைநார்கட்டியில் வரும். அடினோமயோசிஸ் கர்ப்பப்பை கொழுப்பு சிடும்பில் வரும். எண்டோமெட்ரியோசிஸ் அதுவும் ஒரு விதமான கர்ப்பப்பை கொழுப்பு சிடும்பு. பல்கி யூட்ரஸ் அப்படிம்பாங்க, கர்ப்பப்பை வீக்கம், எண்டோமெட்ரியல் திக்னிங் கர்ப்பப்பையினோட உள் செதை பெருசாக வீங்கி இருக்குது. இது அத்தனைலையும் அந்த மெனரேஜியா வரும், கேன்சர்லேயும் வரும். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, பிள்ளை அதாவது மென்சஸே போகாது, 8 மாதம் 1 வருஷம் 2 வருஷம் மென்சஸே போகாது. அம்மா என்ன பண்ணுவாங்க, 1 வருஷம் ஆயிடுச்சு 2 வருஷம் ஆயிடுச்சு, ரத்தம் இல்லை ரத்தம் இல்லைன்னு இவங்களா ஊற போட்டுப்பாங்க வீட்டுக்குள்ளே. புரியுதுங்களா? அதுவும் மிஞ்சி போனாலும் டாக்டர்ஸ் கிட்ட போனால், இப்போ டாக்டர்ஸ்க்கு என்னென்னா பெருசாக உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு என்ன நிறைய கேள்வி கேட்குற, கேள்வி கேட்டு கேட்டு என்னை சாகடிக்கிற. அப்போ நான் என்ன பண்ணுறேன், நல்லா இருக்குமா ரத்தம் கம்மின்னு ஒத்த வார்த்தையில் சொல்லி உன்னை அமிச்சிடுறேன், உன் வாயை நான் வந்து ஷட் பண்ணிடுறேன். அப்போ இது வந்து பாருங்க, டாக்டர்ஸே சொல்கிறது உண்டு, சிலர் இவங்களாவும் நம்ம பிள்ளைக்கு ரத்தம் இல்லை அப்படின்னு இவங்களாவும் முடிவு பண்ணிக்கிறது உண்டு. எதிர் வீட்டுக்கார டாக்டர், பக்கத்து வீட்டுக்கார டாக்டர், பின்னாடி வீட்டுக்கார டாக்டர், அந்த ஆன்டிஸ்லாம் வந்து டாக்டர் ஆகிடுவாங்க. அப்போ அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இவங்க கேட்டுப்பாங்க, பிள்ளை பாவம் கஷ்டப்படும். அப்போ 6 மாதம் 1 வருஷம் 2 வருஷம் ஆனால் கூட போய் ஊசி போட்டு மாத்திரை வாங்கி சாப்பிட்டாதான் பிள்ளை வந்து மென்சஸ் போகும். இதுவும் கம்ஸ் அண்டர் PCOS. அதுக்கும் மேலே இந்த பொண்ணுக்கு இப்போ PCOS இருக்குது அப்படின்னா நெத்தி வந்து பாருங்கள், மேடு நெத்தி ஆகிட்டே போகுமா, ரெசீடிங் ஆஃப் ஃப்ராண்டல் ஏர்லைன் அப்படிம்பாங்க. நல்ல கரு கரு கருன்னு மீச தாடி எல்லாம் வளரும், தொண்டை ஹோர்ஸ்னஸ் வரும், முடியெல்லாம் ரொம்ப சாஃப்டாக தின்னிங் ஆகிடும், முடி நிறைய கொட்டும், இரிட்டபிலிட்டி வரும் இவளுக்கு. அதுக்கும் மேலே குழந்தையின்மை அப்படின்றது வரும். இன்னும் நிறைய இருக்குது.
நிச்சயமா.
அதாவது சிம்டம்ஸ் அப்படின்னா
அதாவது இதுதான் ஸ்டார்டிங்கு, இது வந்து அடுத்தது குழந்தையின்மையில போய் நிற்கும்.
குழந்தையின்மை ஏற்படும். அதாவதுமா இன்னைக்கு 100 கேர்ள்ஸ் 100 லேடிஸ் வந்து குழந்தை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அதில் 99 பேருக்கு PCOS இருக்கும்.
எஸ்.
PCOS இருக்குது அப்படின்னாலேம்மா முட்டை பெருசாக வளராது. அப்படியே முட்டை வளர்னாலும் மல்டிபிள் ஸ்மால் ஃபாலிகுல்ஸ் MSF அப்படிம்பாங்க, குட்டி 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 முட்டை நிறைய வளரும். மாமரம் இருக்குது, மாங்காய் காய்க்குது, நல்லா பூக்குது, காய்க்குது. காய்க்கிற மாங்காய் இவ்வளோண்டு இவ்வளோண்டாகி விழுந்துருச்சுன்னா அந்த மாங்காவை நீ என்ன பண்ணுவ? இவ்வளோ பெருசாச்சுனாலும் மாவடு நீ போட்டுக்கலாம். நல்லா இவ்வளோ பெருசு காயாச்சுன்னா மாங்காயை யூஸ் பண்ணலாம், பழுத்துச்சுன்னா பழமாக சாப்பிடலாம். இவ்வளோண்டு எவ்வளோண்டு உற்பத்தியாக கீழே கீழே விழுந்துருச்சுன்னா அது எதுக்கு பிரயோஜனப்படும்? அந்த மாதிரி மல்டிபிள் ஸ்மால் ஃபாலிகுல்ஸ், ஒரு பெருத்த முட்டை அப்படின்றது இவங்களுக்கு வளராது.
இதுல இந்த சாக்லேட் சிஸ்ட் அப்படிங்கிறாங்க, அதை பத்தி.
அன்ஓவுலேஷன் சிஸ்டில், ஆமாம்மா, சிஸ்டில் நிறைய வெரைட்டி இருக்குது. Dermoid cyst, chocolate cyst, haemorrhagic cyst, honeycomb appearance cyst, இப்படி நிறைய வகை. எல்லாமே வந்து சிஸ்ட்டு தான். எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது. ட்ரீட்மெண்ட் மோட் ஆஃப் ஆப்ஷன் இப்போ உங்களோட சிஸ்ட்டை பொறுத்து ட்ரீட்மெண்ட் கிடையாது ஹோமியோபதியை பொறுத்த வரைக்கும். இவங்க ரேவதி, ரேவதிக்கு PCOS இருக்குது, அவங்களுக்கு ஒரு விதமான வைத்தியம். நான் தீபா, எனக்கு PCOS இருக்குது, எனக்கு ஒரு விதமான வைத்தியம். ஹோமியோபதியில் வந்து பார்த்திங்கன்னா 8661 மருந்துகள் இருக்குது.
அதில் ஏறக்குறைய 6690 மருந்துகளுக்கு மேலே ப்ரூவன் மருந்து. கரெக்டாக சொல்லணும்னா 6671 மருந்து வந்து ப்ரூவன் மருந்து. அதுவும் ப்ரூவ் பண்ணுறது கினியா பிக்ல, டெஸ்டிங் எலியில், குரங்குல, அதெல்லாம் ப்ரூவ் பண்ணது கிடையாது. ஒரு ஆரோக்கியமான மனிதர்கள் மேலே ப்ரூவ் பண்ணி, இப்போ நான் உங்களுக்கு ஒரு மருந்தை நான் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த மெடிசன் கொடுப்பேன். என்னென்ன அறிகுறிகள் வருது அதை நீங்கள் டெய்லி சொல்ல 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 ரெக்கார்ட் பண்ணுவேன். இப்படி வந்து ப்ரூவ் பண்ண மெடிசன்ஸ் தான் ஹோமியோபதி அப்படிங்கிறது. அப்போ இந்த ஹோமியோபதி அதுதான்மா அதனோட மோட்டிவே என்ன, மோட்டோவே என்ன, ஒரு ஃப்ளாலெஸ் சிஸ்டமை கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி ஒரு ஃப்ளாலெஸ் சிஸ்டமை நிறைய வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் கண்டுபிடிச்சாங்க. ஒரு கென்ட்டுன்னு ஒரு ஸ்டால்வர்ட்மா அவர் சொல்லுவார், பொதுவாக மக்கள் மத்தியில் ஒரு கருத்து இருக்குது, ஹோமியோபதி ரொம்ப ஸ்லோவாக ஆக்ட் பண்ணும். சுத்த ஹம்பக்குமா, சுத்த ஹம்பக்கு.
எஸ், அது ஒரு எல்லார்கிட்டயும் இருக்கிற ஒரு பேச்சு.
ஆமாம், சுத்த ஹம்பக்கு.
இங்கிலீஷ் மெடிசன்ல வித்தின் ஃபியூ டேஸ்ல நீங்க சரி பண்ணிடலாம். Homeopathy takes a longer time, 6 months, 1 year அந்த
ஆமாம் ஆமாம், அது வந்து உண்மைதானா? 100க்கு லட்சம் பர்சன்ட் உண்மை கிடையாது. இதை நான் சொல்லலாமா, இது வந்து கென்ட்டுன்னு ஒரு ஸ்டால்வாட்டே சொல்லியிருக்காரு. அவர் வந்து ஒரு மாடர்ன் சிஸ்டம், ஒரு வெல் வேர்ஸ்டு டாக்டர், ஓகேங்களா. அவரே சொல்லியிருப்பாரு, homeopathy is faster than the fastest allopathy. இப்போதான் வந்து மாடர்ன் சிஸ்டம் சொல்கிறோம். அப்போ ஹோமியோபதி அல்லாத மற்ற மருந்துகளை அலோபதி, அதாவது மாடர்ன் சிஸ்டமும் முக்கியமாக அவங்க அலோபதி அப்படின்னு சொன்னாங்க. புரியுதுங்களா? இப்போ நம்ம அதை மாடர்ன் சிஸ்டம் சொல்கிறோம். அலோபதி அப்படின்றது இந்த கிரீக் மெடிசனுக்கு பேர் கிடையாது. ஆனால் அப்போ அவங்க அதை அலோபதின்னு தான் சொன்னாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஹோமியோபதி தான் இருக்கிறதுலே ரொம்ப ஃபாஸ்ட், அலோபதியை விட ஃபாஸ்ட் அப்படின்றாங்க. புரியுதுங்களா? அப்போ ஹோமியோபதி ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆக்ட் பண்ணுமா? எப்படி ஃபாஸ்ட்டாக ஆக்ட் பண்ணும்? எல்லாமே மிட்டாய் மாதிரி மாத்திரைகள் மாதிரி தான் இருக்கும். இப்போ முழுங்குற மாத்திரைகள்லாம் வந்துருச்சு, ட்ராப்ஸ் வந்துருச்சு. ட்ராப்ஸ் ரொம்ப நாளாக இருக்குது. இந்த மிட்டாய் மாதிரி மாத்திரைகளை நம்ம சாப்பிடும்போது நாக்கு கடியில் சென்ஷியன் நர்வ்ஸ்னு இருக்கும், மயிரிழைகள் போல மெல்லிய நரம்புகள்.
நர்வ்ஸ். ஆமா
அந்த நரம்புகள் வழியாக போயிட்டு எங்கே உங்களுக்கு காம்ப்ளிகேஷன் அங்கே மட்டும் ஆக்ட் பண்ணும். உதாரணத்துக்குமா கண்ணு இமையில பிரச்சனை, மேல் இது இந்த ரப்பம் தானே சொல்லுவாங்க, கண்ணு மேல் இமையில மட்டும் பிரச்சனை, கீழ் இமையில பிரச்சனை இல்லைன்னா மேல் இமையில மட்டும் ஆக்ட் பண்ணுற ஹோமியோபதி மெடிசன்ஸ் இருக்குமா?
ஆமா ஆமா,
அப்போ நாங்கள் ஏன் தேவையில்லாமல் உங்களோட ஓல் மெட்டபாலிசத்தை டிஸ்டர்ப் பண்ணும்?
கரெக்ட்
அப்போ மருந்துனால சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்றது 10 வருஷம் கழிச்சு மருந்துனால ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுவும் ஹோமியோபதியில் கிடையாது. அதுக்கும் மேலே நாங்கள் கொடுக்குற மெடிசனோட span of action, sphere of ஆக்ஷனில் ரொம்ப பார்த்து ரொம்ப வந்து தெளிவாக டாக்டர்ஸ் கொடுக்கறதுனால ஹோமியோபதியில் சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்றதே சுத்தமாக கிடையாதும்மா. புரியுதுங்களா? அப்போ ஹோமியோபதி நிறைய பேர் சொல்லுவாங்க, homeopathy it's a pseudo science. அதுவும் humbug. Homeopathy is a pseudo science. நான் நடுவில் நிறைய இந்த டாக்டர்ஸ்னோட ஒரு உருட்டெல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா? ஒரு சில டாக்டர்ஸ் வந்து தேவையில்லாமல் ஒரு சில விஷயம் பேசி, ஆயுஷ் சிஸ்டம் அது வந்து மாடர்ன் சிஸ்டம் அல்லாத மற்ற சிஸ்டம் பேசி சில மாட்டிக்கலாம் மாட்டிக்கினாங்க. அப்போ அவங்க தலையெல்லாம் பெருசாக உருட்டப்பட்டுச்சு. அப்போ சம்மந்தமே இல்லை ஹோமியோபதி. ஹோமியோபதியும் சொன்னாங்க, நிறைய வந்து குவாலிஃபைட் டாக்டர்ஸே சொன்னாங்க அது வெறும் தண்ணி அப்படின்னு. அது வந்துமா எங்களது வந்து பாருங்கள், பேசிக்காக லிக்விட் மெடிசன்ஸில் மதர் டிஞ்சர் ஃபார்மில் இருக்கும், டைல்யூஷன்ஸ் ஃபார்மில் இருக்கும். தண்ணின்னா நம்ம என்ன மோண்டு மோண்டு குடிச்சிடுவா முடியும் இல்லையா? ஸோ அது வந்து என்னென்னம்மா ஒரு சிஸ்டம் இருக்குது, அதை வந்து ரொம்ப வந்து அதில் அட்வான்ஸ்டு பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா அதை மண்ணுக்குள்ளே போட்டு புதைக்கிறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் வரும்.
இருக்கு.
பட் பியாண்ட் that அதையும் மீறி எங்கள் சிஸ்டம், என்னோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரே 3500மா.
இப்போ ஏறக்குறைய வந்து பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 8,000 9,000 கிட்ட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்துச்சு. அதையும் மீறி பிள்ளைங்க நிறைய பேர் படிக்க தான் செய்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஹோமியோபதி பற்றி அவேர்னஸ் ரொம்ப கம்மிம்மா. ஆனால் 15 இயர்ஸாக இப்போ நான் வந்து திருப்பத்தூர் வில்லேஜ் தான் என்னோட மெயின் ப்ராக்டிஸ். அங்கே சுற்றி எல்லாருக்குமே ஹோமியோபதினா என்னன்னு தெரியும், ஓகேங்களா? அது எப்படி அப்படின்னா, ஒரு மருத்துவம்னா என்னன்னே தெரியாத ஊரில் நான் வந்து மருத்துவம் அப்படின்றது பண்ணேன். ஹோமியோபதி மருத்துவத்தை பற்றி தெரியாத ஊரில். கேரளாலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் படிக்கும்போது 100 பிள்ளைங்கம்மா எங்கள் கிளாஸில், 98 பேர் கேரளா பிள்ளைங்க, எல்லாமே கேரளைட்ஸ். அவங்களுக்கு அந்த சிஸ்டம்னோட ஒரு நல்ல வந்து பெனிஃபிட்ஸ் எல்லாம் தெரியும். நம்ம மக்களுக்கும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்குது. இந்த மாதிரிம்மா எல்லா நோயும் இன்க்யூரபிள் டிசார்டர்ஸ், இதுக்கு ஸ்கோப்பே இல்லை, இதுக்கு எந்த சிஸ்டம்லேயும் வந்து வைத்தியமே இல்லை. கைவிரிச்ச கேசஸ்லாம் கூட ரொம்ப சாதாரணமாக நாங்கள் ட்ரீட் பண்ணுவோம்.
ஓகே.
ஹோமியோபதியில் அந்த மாதிரி மெடிசன்ஸ் இருக்குது. இப்போ ஒரு சிலர் அதுக்கான அந்த மாதிரி அந்த உருட்டில் ஒரு சில டாக்டர்ஸ் பேசும்போது கூட சொன்னாங்க, எத்தனையோ நூறு வருஷங்களுக்கு முன்னாடி கண்டுபிடிச்ச வைத்தியத்தையே இவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. நேற்று ஒரு நவீன கண்டுபிடிப்பு, இன்னைக்கு அது தப்பு அப்படின்றது இல்லையே இந்த சிஸ்டம்ல. எத்தனையோ நூறு வருஷங்களுக்கு முன்னாடியும் பல ஆராய்ச்சிகள் செஞ்சு ஆரோக்கியமான மனிதர்களில் ப்ரூவ் பண்ண மெடிசன்னால இன்னும் பல நூறு வருஷங்களுக்கு வரக்கூடிய நோய்களுக்கு என்ன மருந்து அப்படின்றது எங்களுக்கு தெரியும். அப்போ நாங்கள் புதுசாக ரிசர்ச் பண்ணோன்ற அவசியமே எங்கே இருக்க மாட்டேங்குது. எங்கள் புத்திசாலித்தனத்தை நாங்கள் பெருசாக யூஸ் பண்ணவே வேணாம். ஆல்ரெடி எங்களுக்கு வந்து பாருங்க இட்லி தோசை பூரி எல்லாம் சுட்டு வச்சுட்டு இருக்காங்க, நாங்கள் சூடு பண்ணி மட்டும் கொடுக்குற கதை தான் அது அப்படின்னு சொல்லலாமா.
கண்டிப்பா கண்டிப்பா. கம்மிங் பேக் டு இந்த கேர்ள்ஸ்க்கு இப்போ பீரியட்ஸ் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது இதுக்கான ரெக்கவரி பீரியட் என்ன? இப்போ நிறைய விதமான சிஸ்ட் சொன்னீங்க, PCOS சொன்னீங்க, அதில் ஒரு 2-3 விதம் சொல்லி இப்போ இதில் அஃபெக்ட் ஆயிருப்பாங்க, அவங்களுக்கு ரெக்கவரி பீரியட் என்ன, அதுக்கான மெடிசின்ஸ் நம்ம எப்படி எடுத்துக்கணும்?
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா என்ன almost all chronic disorders, acute டிசார்டர்ஸ்னால் some weeks அவ்வளோதான். இப்போ குரோனிக் டிசார்டர்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த PCOS, fibroid, adenomyosis இதெல்லாம் குரோனிக் டிசார்டரில் வரும், ரொம்ப நாளாக இருக்கும். ஏறக்குறைய ஒரு கட்டி இவ்வளோ எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாசர் பால் சைஸ் வராது, அது ஒரு புளியங்கொட்டை சைஸ் தான் இருக்கும். இவ்வளோ பெருசு வருதுனாலே பல வருஷங்களாக உங்களுக்கு அந்த நோய் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏசிம்டமேட்டிக்காக இருக்கும். 100 பேருக்கு ஃபைப்ராய்டு கட்டி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தவங்களுக்கு இவ்வளோ பெரிய கட்டி கூட எந்த அறிகுறிகளும் தெரியாது.
ஆமாம்,
சொல்லுவாங்க பேஷண்ட், நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு இருக்கிறதே தெரியலைங்க, நான் எதேச்சும் ஸ்கேன் பண்ண போனேன், நான் வந்து பாருங்கள் ஜென்ரல் பாடி செக்அப் பண்ண போனேன், அப்போ தான் எனக்கு இவ்வளோ பெரிய கட்டி இருக்குன்னே தெரியும்.
உள்ளே இருக்கிறதே தெரியாது அவங்களுக்கு.
அதுவும் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து சொல்ல நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ ஆல்மோஸ்ட் எல்லா குரோனிக் டிசார்டரும் நாங்கள் 6 to 8 months அம்மா வைத்தியம், அதுக்கு மேலே வைத்திய முறைகள் இல்லைம்மா ஹோமியோபதியில்.
ஓகே.
நான் வேணா சும்மா கொடுக்கலாம், மிட்டாய் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி சும்மா டிஸ்கட்ஸை வேணால் கொடுக்கலாமே தவிர மெடிக்கேஷன்ஸ்ன்றது இந்த அளவுக்கு சஃபிஷியன்ட்டுமா.
ஸோ இந்த IVF treatment போகிற அளவுக்கு அந்த அளவுக்கெல்லாம் போகாமல் ஹோமியோபதிக் மூலமாகவே கண்டிப்பாக அவங்களுக்கான தீர்வை நம்ம கொண்டு வந்துட முடியும்.
அம்மா இன்ஃபர்டிலிட்டி அப்படின்றது இந்த காலகட்டத்தில் வந்த நோயே கிடையாதுமா. நம்ம வந்து பாருங்க பழைய நிறைய மன்னர்கள், உதாரணத்துக்கு நம்ம வந்து பாருங்க ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தினோட அப்பா தசரதர், அவருக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய மனைவிகளை கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் யாகம் பண்ணி எந்த மனைவிக்குமே கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கல அப்படின்னு யாகம் பண்ணி அப்புறம் ஒரு சாந்தான்ற பெண் குழந்தை, அப்புறம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, இந்த குழந்தைகள்லாம் பெற்றதா நம்ம வந்து வரலாறு படிச்சிருப்போம் இல்லைங்களா?
அதாவது 60,000 மனைவிகள் இருக்கிறதா சொல்லுவாங்க.
அதே தான். இந்த மாதிரி நிறைய வரலாறுகள் படிச்சிருப்போம். அப்போ இந்த பாலிகேமி அப்படிம்பாங்க, ஒரு மன்னர் பல மனைவிகளை கல்யாணம் பண்ணிக்கிறது, பாலிகேமி அப்படின்றது அப்பயே இருந்தது தான். இப்போ வந்து பாருங்க இந்த இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. இதுக்கு நம்மளையுமே ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு யங் ஏஜில் கல்யாணம் பண்ணிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து சட்டுன்னு குழந்தை பெற்றுக்கிறது, அப்படி இப்போ இல்லை. பொதுவாக வந்து பாருங்கள், 30 வயசுக்கு மேலே ஒரு குழந்தை அப்படின்னாலே அந்த அம்மாவை நாங்கள் என்ன கேட்டகரியில் பிரிக்கிறோம் அப்படின்னா எல்டர்லி பிரைமி கிராவிடா அப்படின்னு பிரிக்கிறோம். மொதல் குழந்தை அந்த அம்மா அந்த லேடிக்கு வந்து வயசாயிடுச்சு, வயதாகி மொத குழந்தைய பெற்றுக்கிறா அப்படின்றது தான் அர்த்தம். 30 வயசு வயசாயிடுச்சா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இப்போ யாருமே 30 வயசுக்குள்ளே குழந்தை பெற்றுக்கிறவங்க ரொம்ப கம்மியாயிட்டாங்க இல்லையா?
கண்டிப்பா.
நான் வந்து நல்லா படிக்கணும், நான் நல்லா சம்பாதிக்கணும், செட்டில் ஆகிட்டு தான் நான் குழந்தைய பார்க்கணும். இப்படி நிறைய பொண்ணுங்களோட மைண்ட் செட் இருக்குது. இது நிறைய பொண்ணுங்க வந்து கேட்கவே கேட்பாங்க. நிறைய தெரிஞ்ச பிள்ளைங்க இருக்காங்க இல்லைங்களா, இந்த மீடியா ஃபீல்டு, இந்த சோஷியல் மீடியா, இந்த மாதிரி நிறைய ஃபீல்டில் இருக்கவங்களாம் பேஷண்ட்ஸாக இருப்பாங்க பார்த்தீங்களா. அந்த பிள்ளைங்களாம் வந்து கேட்பாங்க, மேடம் இப்போ தான் மேடம் எனக்கு நிறைய சான்ஸ் கிடச்சிருக்கு, எனக்கு வயசு வந்து 32 வயசாகுது, எனக்கு ஒரு 40 வயசில் குழந்தைன்றது பாசிபிளா, நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு தெளிவாக கேட்டுன்னு போயிட்டு அவங்க செய்வாங்க. புரியுதுங்களாம்மா? இதில் ஆக்சுவலி பண்ணிக்கக்கூடாது அப்படின்னம்மா ரெண்டாவது குழந்தைக்கு 47 வயசில் கூட மென்சஸ் வந்து அரெஸ்ட் ஆகி மெனோபாஸ் ஆகிட்ட பின்னாடி கூட அவங்க ரெண்டாவது குழந்தைன்றது பெற்றுக்கலாம். ரெண்டாவது குழந்தைக்கு தாயினோட வயது பெருசாக கணக்கு கிடையாது, மொதல் குழந்தைக்கு கணக்கு உண்டு. இப்போ அந்த மாதிரி எல்டர்லி பிரைமி கிராவிடா அம்மாவுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ். அம்மாக்கள் எல்லாருமே யாருமே ஹவுஸ் ஒய்ஃபாக இப்போ இருக்கிறவங்க ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா. இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் நான் ஆன்லைனில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் ட்ரேடிங் பண்ணுறேன், இப்படி ஸ்ட்ரெஸ் லெவல் லேடிஸ்க்கு வந்து ரொம்ப எக்கச்சக்கமாக இருக்குது. அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸு குழந்தைங்களுக்கு ஒரு பாதிப்பு அப்படின்றது ஏற்படுது. இவங்க ஃபஸ்ட்டு இவங்களோட ஏஜ், ரெண்டாவது இவங்களோட அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸு, மூணாவது செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல், நாலாவது பெருசாக வந்து பாருங்கள் நான் ஆரோக்கியமான உணவு எடுக்கிறேன்னா நம்மளுக்கே ஒரு குவரி போட்டுக்கலாம், எடுக்கிறது இல்லை இல்லைங்களா.
ஆமாம்.
அப்போ என்ன பண்ணுறோம், சண்டே தான் எனக்கு லீவ், நான் வந்து 7 நாளில் வந்து 6 நாள் உழைக்கிறேன், சண்டே எனக்கு முழுசாக லீவ். அப்போ நான் என்ன பண்ணுறேன், நேராக போய் எங்கள் ஹஸ்பண்ட் அனுப்புகிறேன், பிரியாணி கடையாண்டு நின்று க்யூவில் நின்று பிரியாணி வாங்கிட்டு வரேன். பிரியாணி தப்பான உணவா, சாப்பிடவே கூடாதா? தாராளமாக சாப்பிடலாம். ஏன்னா அதில் இருக்க ஸ்பைசஸ் அத்தனையும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஸ்பைசஸ் ஒவ்வொன்றுத்துக்கும் நிறைய அபரிவிதமான மருத்துவ குணங்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. ஆனால் நம்ம டெய்லி எதையோ ஒன்று சாப்பிட்டுட்டு ஓடுறோம். அன்றைய தினமாவது ஒரு கீரை, ஒரு பொரியல், ஒரு கூட்டு மாதிரி வச்சு அப்படி சாப்பிட்றோம், அறுசுவையும் கலந்த உணவு எடுக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம ஆரோக்கியம். ஸோ இப்படி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குமா. ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஹோமியோபதியில் இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் இருக்கா? நான் தான் சொன்னேம்மா, இன்னும் 200 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய நோய்களுக்கு கூட ஹோமியோபதியில் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது இருக்குது. என்ன நோய் வரும் தெரியாது, அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஹோமியோபதியில் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது இருக்கும். புரியுதுங்களா?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் அப்படிங்கிறது பல வருஷமாக தொடர்ந்துட்டு வர ஒரு பிரச்சனை. ஹோமியோபதியில் கண்டிப்பாக அதற்கு ஒரு தீர்வு இருக்குது. அது அவங்கவுங்க பாடி கண்டிஷன்ஸ்க்கு ஏற்றிருக்க மாதிரின்னு சொன்னீங்க. நல்ல கிளாரிட்டி கொடுத்ததுக்கு thank you ma'am.
Thank you.